வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். தமிழர்களும் தமிழ்நாடும் என்றென்றும் மறக்காமல் நெஞ்சில் நிறுத்தி கொள்ள வேண்டிய, ஆனால் இன்றைக்கு 100க்கு 90 பேருக்கு தெரியாத ஒரு பெயர் பெரியசாமி தூரன் என்பது. இன்றைக்கு தமிழில் அறிவியல் நூல்கள் வெளிவருகின்றன. ஆனால் 1930களிலேயே பறவைகளை பார், கடல் கடந்த நட்பு போன்ற அறிவியல் நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர்தான் பெரியசாமி தூரன். 1948ஆம் ஆண்டு அவினாசிலிங்கம் அவர்கள் தமிழ்நாட்டின் கல்வி அமைச்சராக இருந்தபோது இந்த கலைக்களஞ்சியத்தை தொகுக்கும் பணி தொடங்கிற்று. அதற்கான முதன்மை ஆசிரியராக பெரியசாமி தூரன் நியமிக்கப்பட்டார். கலைக்களஞ்சியத்தை தொகுப்பது என்பது அத்தனை எளிதான செயல் அன்று. இன்றைக்கு இருப்பது போல வசதிகள் அன்றைக்கு இல்லை. ஆனாலும் மிக பொறுமையாக அவர் அந்த பணியை ஏற்று செய்தார். இன்றைக்கு தமிழ் கலைக்களஞ்சியம் 10 தொகுதிகளாக நம்முடைய நூலகங்களில் இருக்கின்றன. ஒவ்வொரு தொகுதியும் 750 பக்கங்களை கொண்டது. இத்தகைய அரும் பெரும் பணியை செய்த பெரியசாமி தூரன் அவர்களுக்கு தமிழ் உலகம் என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறது.